ஏய் மணப்பெண் ஏற்பாடு செய்யா.
ஐயா
பாடுங்க பாடுங்க.
வாராய கோழி வாராயோ கரநெல்ல பொறிக்க வாராயோ.
கைப்பிடி கைப்பிடி.
நல்லா வேண்டிக்கோ வேண்டிக்கோ. கட்டி மாங்கலி காமாட்சி மாங்கலிமா உட்கொடுத்த மாங்கலி உறுதிப்பட நான் சிரஞ்சீவியா இருக்கணும்னு காமாட்சி மேல கையால வச்சுட்டு உட்காரு.
டேய் ஐயா லைஃப் என்ன நடக்குது?
காமாட்சியான கையால அழைச்சிட்டு உட்காரு.
கையால சேவிச்சுட்டு உட்காருமா உட்காரு.
டேய் என்னடா இது?
என்னடா ஏரி வேலை மான கொண்டாந்து கொட்டுற மாதிரி கொட்டுறானே.
மாலை நல்ல மாலை
எங்கடா போகிற? என்ன
டேய்
மாலை மாலை.
இவ்வளவு நேரம்?
மாலைக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
ஏண்டா
கல்யாணத்துக்கு தாமதம்.
ஆடி மாசம் ஊர் ஊரா மாரியாத்தா திருடுறா.
ஏய் மாரியம்மன் திருவிழாடா,
மாலை எங்கேயுமே கிடைக்கல.
முத்து முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா.
கிடைக்கல?
குணத்து மேல இருந்து ஒரு மாலை
ஐயோ
டேய் சாவுக்கு போட்ட மாதிரியா கல்யாணத்துக்கு போடுவாங்க.
எடுத்தாந்து மட மடன்னு கல்யாணத்தை முடிய செத்து போன வாங்கி போடுவோம்.
அப்போ வதங்கி இருக்க சொல்லியே சந்தேகப்பட்டேன்டா நான்.
டேய் டேய், அவ என்ன பார்த்து பத்திரமா இட்டுன்னு வாடா, பார்த்து இட்டுன்னு வாடா, என் மானத்தை வாங்கிட்டு வாடா, நீ இட்டுன்னு வாடா.
பையன் தானா எப்படியா விட்டுன்னு கத்து.
தாலி தாலி கட்டுற வரைக்கும் பத்திரமா பார்த்துக்கிட்டோம்.
எப்பா மாவு புள்ள
ஏய் மாப்பிள,
மாப்பிள்ளை மாப்பிள்ளை.
மாப்பிள்ள வாரார் மாப்பிள்ள வாரார் மாட்டு வண்டியில மாப்பிள்ள பெத்த அப்பா வாரார் சாராய வண்டி.
ஏய் சரக்கு வண்டி
ஏய் தாரக்க வண்டியில.
பொண்ண பெத்த அப்பா வாரார் பொட்ட வண்டி.
ஏய் பொட்டி வண்டியில. ஏய் என்ன மாப்பிள்ளை மாப்பிள்ளை பாத்தியா?
ஏய்
என்ன பாய்ச்சல் மாடு மாதிரி வரானே.
என்னடா இப்படி ஆடுறாங்க?
ஏய் நிறுத்து நிறுத்து
நல்லா நல்லா அறக்குடா, நல்லா அறக்குடா.
ஏய் என்ன நிறுத்து நிறுத்து.
நிறுத்து.
மாப்பிள்ளை சரியா பாத்தியா?
தண்ணியை பார்த்து வர பயந்துருக்கிறான்.
டேய் மாப்பிள்ளை சரியா பாத்தியா?
நான் போட்டவன் தான் அங்க பார்த்தேன்.
போட்டவன் தான் பாத்தியா?
அவன் என்ன பாய்ச்சல் மாடு மாதிரி வரான் நாலு.
ஐயா தவறாக நினைக்க வேண்டாம்.
சமதி
அயல் நாட்டிலிருந்து வான உறுதியில சற்று முன் தான் வந்தான்.
வந்தா
உறக்கம் கிடையாது, ஒரு வாரம் பயணம், உறக்கம் இல்ல, உண்ணல, அந்த மயக்கம் தான்.
அப்படியா? அப்படியா? சரி சரி ஆகட்டும்.
உட்கார பத்திரமா உட்கார.
பையா ஏய் நான் அந்த தாசி கிடையாதுடா. ஏன்டா என் தாலி அறுக்கிற? உட்கார்றா உட்கார்றா. ஏய் கல்யாணம் தாடி பாட்டியா? உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா. எப்படியா பையன் புள்ள கத்துக்கிற பாடுறா.
ஏய் ஏய், பேசுவதற்கு நேரம் இல்லை, உடனே தாலி கட்டணும்.
கல்யாணம்
ஐயோ ஐயோ ஐயோ, பேசுவதற்கு நேரமே கிடையாது.
கரமாந்திரமா போச்சு எனக்கு.
டேய் ஏன்டா அவசரமா பேசுற?
என்னடா ஆறு காலத்து பயிர கெட்ட வார்த்தைலாம் பேசுற கூட ஏழு எடுக்கணும்.
ஐயர் ஐயருக்கு அட்வான்ஸ்
டேய்
தாலியா இருக்க யானை நீ கம்முன்னு இருக்க மாட்டியாடா?
ஏய் என்னடா டேய் இந்த கல்யாணமா என்ன இது?
மாப்பிள்ளை பொண்ணு உட்கார வச்சாச்சு.
ஐயருக்கு அட்வான்ஸ் கொடுக்க சொன்ன குத்தியா இல்லையா?
கொடுத்தம்பா, இன்னும் வரலையா? சேர்த்து கொடுப்பா அவருக்கு.
நான் இவனை வச்சுக்கணும்
இப்போதான் ஐயர் ஞாபகம் வருது உனக்கு.
ஏய் நேரத்துக்காடா போன் பண்ற ஐயருக்கு.
முன் யோசனை கிடையாதா?
ஆ அதோ கடிக்கிறான் இரு.
காதுல வை.
ஹலோ ஐயா, கல்யாணத்துக்கு அவருக்கு ஐயருக்கு தாமலம் கொடுத்தனுங்களா? ஐயர் இல்லைங்களா? எங்க புத்தூருக்கா?
என்னடா புத்தூருன்றான்?
ஐயோ, கல்யாணம் மாப்பிள்ளை பொண்ண மனையில உட்கார வச்சாச்சுங்க. இது எப்ப நடந்த சம்பவம் இது? அப்படியா? அடா ஆண்டவனே,
டேய் என்னடா உன் கதையை கேட்கறதா ஐயர் கதையை கேட்கறதா தெரியல.
ஏய், என்னாச்சு ஐயர் கதை? என்னாச்சு? ஏய், என்ன மௌனமா இருக்கு? ஐயர் கதை என்னாச்சு?
என்னடா பிச்சுக்கா பிச்சுக்கான்னு மூச்சுங்கிற என்னடா?
நம்ம ஊருக்கு வாலாயமா ஒரு நரசிம்ம ஐயரு,
இல்ல டையச்ச மயிறு
ஏய்
நரசிம்ம ஐயங்காரு, அவருக்கு தான் தாமலம் கொடுத்தேன்.
என்னாச்சு?
அவர் பொல்லாத நேரம் நேத்து காலையில திடுத்து திடுத்துன்னு ஓடி தழமையில ஏறி மரத்தை கிள்ளிக்கிறாரு.
தழை மேல ஏறி
ஆல மரத்துலரா தலை மேல ஏறி மரத்தை கிள்ளி இலை முஞ்சி கிள மேல வந்து கிள முஞ்சி இலை மேல வந்து இலை முஞ்சி தொட மேல விழுந்து கால் ஒடிஞ்சு போச்சு.
எதனா புரியுதா?
ஏய், புரியவே இல்லையே.
புரியாதத்தான் இவ்வளவு நானும் ஆடிங்கிறோம். நம்ம என்ன பண்றோம்?
பயிறு புத்தூர்ல இருக்கிறாருங்களாம்,
என்ன புத்தூர்ல?
என்ன புத்தூர்ல?
கட்டு கட்டிட்டு போய்க்கிறாங்களாம்
எந்த புத்தூர்ல?
டேய் கல்யாணம் நடக்கணுமாடா? டேய் என்னடா இது மாதிரி தாலி ஆடுற
ஏய், எந்த புத்தூர்ல இருக்காரு?
வெள்ளை புத்தூர்ல.
டேய்,
கடமை கடமலை புத்தூர்ல.
ஐயா, ஐயர் இல்லாட்ட எனக்கு மந்திரம் தெரியும்.
டேய் ஐயர் மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்?
உனக்கு எப்படி தெரியும்?
ஏய், எங்க அப்பா அவன்கிட்ட சண்டை போட்டு நீ அம்மா என்னை கூட்டிட்டு போய் மெட்ராஸ்ல ஐயர் வீட்டுல வீட்டு வேலை செஞ்சாங்க.
என்னடா
ஐயர் வீட்டுல வீட்டு வேலை செஞ்சாடா.
உங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்ச
ஐயர் வீட்டுல எங்க அம்மா வீட்டு வேலை செஞ்சிருந்தாங்கடா.
வீட்டு வேலை.
அவர் நல்லது கெட்டதுக்கு என்ன கூட இட்டு போவார். அவர் கூட போயிருந்து எத்தனையோ மந்திரம் கத்துன்னு கல்யாணம் பண்ணி உட்கார்றா, நேரமாகுது.
வேற வேற. டேய் இதை பண்றா, நீ ஏன் ஒரு கிராஸ்? ஐயர் மந்திரம் தெரியுமா தெரியாதா?
ஐயர் இல்லாததுக்கு தான் நான் செய்யறேன். இது ஆயிரம் காலத்து பயிர் அப்படி எல்லாம் ஒண்ணு கட்டு.
மந்திரம் தெரியுமா தெரியாதா?
இந்த மாதிரி கடிச்சோத்துல மாதிரி பார்த்தா அப்ப யாருன்னா வச்சு பாத்துக்கணும்.
ஐயர் ஐயர் உட்காரு உட்காரு. கல்யாணம் நடக்கு. டேய், கல்யாணம் முடிவு வாய் தரக்கூடாது.
வேலை நடக்குது பாருடா, குறுக்க களை வெட்டிக்கணும்.
ஆனா அவனை உன்னை நம்பி உக்காடுறான் கிராஸ்.
ஏய், மந்திரத்தை கவன்றா. எல்லாம் சமிதியெல்லாம் வந்துட்டாங்களா?
டேய் கல்யாணத்துக்கு சம்மந்தி வருவாங்க.
ஏய், ஒரு அம்மாங்கிற கல்யாணத்துல வர்றதுக்கு முன்ன தாலி எடுத்து கொடுத்துட்டுன்னு சொல்லிட்டு பெரிய கலாட்டாவி சத்திரம் திறக்காது கேஸ் இருக்குதுடா.
கேஸ் கேட்டாங்க கேஸ்
மந்திரத்தை கவன்றா உட்கார். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கல.
புடிச்சு வச்சா மாதிரி வச்சுக்கோ.
கலசத்து மேல சுக்லாம் பிரதனம் சசிவனம் சுக்லாம் பிரதமம் சசி வர்ணமா சசி வர்ணமா சசி வர்ணமா.
டேய் உம்மா எந்த சர்ச்சை கூத்துங்கிற? மாமியார் கூட சண்டை போடும் கூத்து நான் நிம்மதியா பார்க்கலாம். சசி வந்து கொடுக்க போது பாரு.
ஏய், உன்னை சிறந்த மொழி இல்ல. சுக்லாம் பிரதனம் சசிவனம் சதுர்வஜாத கலசத்து மேல போடுங்க. செல்சல் கொடுத்தனம் நானே மடுத்துறா பவுத்ரா இல்ல காட்டுங்க. தனம் நானே மடுத்துறாக நாம அமுதே மலை சுக்லாம் பிரதம
என்னடா மோதிரம் போட்டு
போடுறது.
உங்க பாட்டனா பேர் சொல்லுங்க.
பொன்னுசாமி உடையா
கால் மேல போட்டு சத்தம் போட்டீங்க. பாட்டனார் பேர்
பொன்னுசாமி கவுண்டர்.
உங்க அப்பா பேர் சொல்லுங்க.
எங்க அப்பா பேரு வந்து சுப்பராய பிள்ளை.
கூப்பிட்டா பிள்ளையா? என்னடா கோத்திரமா இருக்கு? தனம் உன் பேரை சொல்லுங்க.
என் பேரு சப்பி.
சபி அகமது.
சப்பி அகமது
எந்த கோத்திரத்துல அம்மா பேரை சொல்லுங்க.
மேரி மாதா.
பலாப்பழ மகரி சோதரமா எங்க கோதாவரி சாலோ சாலி எங்கேயாவது கட்டி கொடுத்தாங்க தண்ணி கொட்டி வாங்க.
மாப்பிள்ளைக்கு மாட்டிக்கிறான் பாடுறான் மோத்திரத்தை எனக்கு. டேய், உம்மா இருந்தா கல்யாணமா கரமாந்திரமா?
கல்யாணமா?
ஆடா உம்மா இது வரைக்கும் சொன்னது என்ன மந்திரம்?
நான் கச வைக்கிறதா கரிமாஜன் காட்டி சொல்லுங்கிறேன்.
கல்யாணத்துல சொல்ல வேண்டிய மந்திரம் தெரியுமா தெரியாதா?
நான் கல்யாணம் ஏத்துக்கிறது கிடையாது.
ஏன்?
அங்க சேஷம் விடுறாங்களே பேர் இப்படி அரிசி வைக்கிறாங்களா அதோட சரி. ஆனா கரிமேதி போனா வருமானம் கைத்து வரல மூணு மார்க்கா, காசு வைக்கிற ரெண்டு மார்க்கா, ஒரு அஞ்சு மார்க்கா அரிசி கிடைக்கும்.
வருமானமா?
அதனால நான் மந்திரத்தை ஏத்துக்கல. மந்திரம் ஞாபகம் இல்லை.
டேய், உங்க தாத்தா எங்க போய்க்கிறாரு?
ஒரு புண்ணியதானத்துக்கு போய்க்கிறாரு, ஒரு கரிமேதி போய்க்கிறாரு.
உங்க அப்பா, நீ ஒருத்தவங்க கூட நல்ல காரியத்துக்கு போக இல்லையா?
இப்போ நான் ஒரு தேவஸ்துக்கு போகணும்.
நம்ம யாருக்கு ஒருத்தவங்க கூட
ஆஹ் ஞாபகம் வந்துட்டு
சரி, கல்யாணம் நடக்கணும்.
தனம் தானே மருந்தாசா மாலை மாத்துங்க. மாங்கல்யம் தந்தனா மனதேகனா புஷ்பா சூத்துல
புஷ்பா சூத்திரம் என்ன? புஷ்பா.
விவாக சுமர்தனா மாங்கல்யம் தந்தனா மனதே.
கல்யாண மக்களே, அட போங்கப்பா.
டேய், டேய், டேய்.
தளபதி, என்ன இது? ஏய், என்ன நடக்குதுங்க?
அப்பா, எனதாசை நெஞ்சம் அழிந்தது. அப்பா, எனதாசை நெஞ்சம் அழிந்தது, அமைதி குலைந்தது. எனதாசை நெஞ்சம் அழிந்தது.
விழியிருந்தும் பார்வையில்லை, வழியிருந்தும் தெரியவில்லை.
விழியிருந்தும் பார்வை இல்லை, வழி இருந்தும் தெரியவில்லை.
விழியிருந்தும் பார்வையில்லை, வழியிருந்தும் தெரியவில்லை, மதியிருந்தும் புரியவில்லை.
மொழியிருந்தும் புரியவில்லை.
மதியிருந்தும் புரியவில்லை. ஒரு மார்க்கம் சொல்ல யாரும் இல்லை, ஒரு மார்க்கம் சொல்ல யாரும்
எனதாசை நெஞ்சம் அழிந்தது, அமைதி குலைந்தது. எனதாசை நெஞ்சம் அழிந்தது.
நடந்த கதைகள் தொடரும் என்று நானும் மனதில் நினைத்ததுண்டு. என் வாழ்க்கை இப்படிதான் எழுந்து போக வேண்டும் அப்பா. நடந்த கதைகள் தொடரும் என்று நானும் மனதில் நினைத்ததுண்டு. நடக்கும் என்று தெரிந்திருந்தால்,
இப்படி நடக்கும் என்று தெரிந்திருந்தார்.
நடக்கும் என்று தெரிந்திருந்தால் நானும் அதற்கு என்ன செய்வேன், நானும் அதற்கு என்ன செய்வேன்.
எனதாசை நெஞ்சம் அழிந்தது, அமைதி குலைந்தது. எனதாசை நெஞ்சம் அழிந்தது, அழிந்தது, அழிந்தது.
அப்பா, எனக்கு அப்பொழுதே திருமணம் வேண்டாம் தந்தையே என்று உங்களிடம் துரைத்தேனே அப்பா.
பாலா,
என்னுடைய வார்த்தையை கேட்காமல் அப்பா எனக்கு கட்டாய திருமணத்தை நடத்தி வைத்தீர்களே அப்பா. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அரசாணி வலம் வந்து இந்த சபையில் அமர்ந்திருக்க அனைவரையும் சாட்சியாக வைத்து அப்பா என்னுடைய கழுத்தில் திருமாங்கல்யத்தை சூட்டி என் முகத்தை கூட பார்க்காமல் இப்படி மாயமாக மறைந்து விட்டாரே அப்பா. என் வாழ்க்கை இப்படிதான் அழிந்து போக வேண்டுமா? எனக்கு இதற்காகத்தான் திருமணத்தை நடத்தி வைத்தீர்கள் அப்பா. என் நிலைமையை பாருங்கள் அப்பா.
பாலா பாலா, நான் பாவியம்மா பாவியம்மா. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாது இருந்து எனக்கு மகளாக பிறந்தாய். நீ பிறந்த நேரம் உடைய தாய் இறந்து விட்டார். தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக மார் மீது தோல் மீது போட்டு வளர்த்தேனம்மா. அழகான மாப்பிள்ளையை பார்த்து உனக்கு திருமணத்தை முடித்து சந்தோஷம் காண வேண்டும் என்று நினைத்தனால் இந்த நிலைமைக்கு ஆளாகி விட்டாயே மாலா. மாலா, வாழ்க்கை பொருத்தம் இல்லை அன்பு மகளே, வாழ்க்கை பொருத்தம் இல்லை அன்பு மகளே, இந்த நெஞ்சம் கொதிக்குதம்மா என்ன செய்வது?
அப்பா, ஐயோ
அவரவர் தலைவிதி என்ன செய்வது? தந்தை மனம் வாடுதம்மா என்ன செய்வேன்?
வாழ்க்கை பொருத்தமில்லை அன்பு மகளே, நெஞ்சம் பொறுக்கவில்லை எந்த நகளி.
மாலா,
அவரவர் வாழ்க்கையில் வந்தது.
நல்ல பெண்மை என்று நாடு போற்றணும், உத்தமே என்று ஊரே போற்றணும். அம்மா மாலா, நல்ல பெண்மை என்று நாடு போற்றணும், உத்தமே என்று ஊரே போற்றணும். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் நமது வாழ்க்கை என்னவாகும்?
வாழ்க்கை பொருத்தமில்லை அன்பு மகளே, நெஞ்சம் துடிக்குதம்மா எந்த
மாலா, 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 மாலா. யார் அவன்? மணவரைக்கு வந்தான், மாலையை மாற்றினான், தாலியை கட்டினான், மாலை ஒளி தட்டு போனான். யார் அவன்? யார் அவன்?
ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா. என் மகன் ஒரே மகன், ஒப்பற்ற மகன் முரளி அயல்நாடு சென்று பட்டங்கள் பயின்று இப்போதுதான் தாயகம் திரும்பினான் ஐயா. அவன் வந்ததும் இந்த அமரபுரி நாட்டிற்கு முடிசூட்டி மன்னனாக அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் ஐயா. நானோ சின்ன சிறியவள், இந்த நாட்டை சுற்றி வலம் வர வேண்டும் என்று புறப்பட்டான் ஐயா. புறப்படும் நேரத்திலே மது போதையிலும் ஒரு தாசி போதையிலும் தாசி வீடே கதி என்று கிடந்தான் ஐயா. அவனுக்கு அழகான பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தால் மனம் தெரிந்து நல்லவனாக வாழ்வான் என்று நான் பெண் தேடும் நேரத்திலே உடைய பெண்ணின் புகைப்படத்தை பார்த்தேன் ஐயா. இப்படிப்பட்ட அழகு தேவதையை திருமணம் செய்து வைத்தால் அவன் மனம் தெரிந்து நல்லவனாக வாழ்வான் என்றுதான் இந்த திருமணத்தை நடத்தி வைத்தேன் ஐயா. என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
என்ன உங்களுடைய மகனோ குடிகாரனா கொத்தை கலனா? நீங்கள் பெற்ற மகளாக இருந்தால் குடிகாரனுக்கும் கொத்தை கலனுக்கும் இப்படி ஒரு திருமணத்தை வைப்பீர்கள் ஐயா? செய்வதையும் செய்துவிட்டு செய்தெல்லாம் தவறு என்று வருகிறேன். உங்களோடு பேசுவதால் எந்த பலனும் கிடையாது. மகளே மாலா, மாலையை மாற்றினால் தாலியை மட்டும்தான் கட்டியிருக்கின்றார். அவன் கட்டிய தாலியை அறுத்தெறிந்து விட்டு வரா போகலாம்.
அப்பா அப்பா, என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள் தந்தையே? அனைவரையும் சாட்சியாக வைத்து என்னுடைய கழுத்தில் திருமாங்கல்யத்தை சூட்டிருக்கின்றார். அவர் கட்டின தாலி அறுத்துவிட்டு தங்களோடு நாட்டுக்கு வர வேண்டுமா அப்பா? அப்பா, கல்லானாலும் கணவர் புல்லானாலும் புருஷன் என்று பெரியவர்கள் உரைத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கு அவர் நல்லவரோ கெட்டவரோ, அவர் தவறான பாதையில் சென்றிருந்தாலும் சரி அப்பா, ஒரு பெண்ணுக்கு ஒரு முறைதான் அப்பா திருமணம் நடக்கும். மறுமுறை நடந்தால் அதற்கு மறுமணம் என்று உரைப்பார்கள் தந்தையே. நான் வர மாட்டேன்ப்பா, நீங்க போயிட்டு வாங்கப்பா.
ஆகையினால் அம்மா, நான் விட்டுதான் செல்கின்றேன். என்னுடைய உயிர் எப்போது உங்களோடு தான் இருக்கும். எங்கிருந்தாலும் நீ சிறப்பாக வாழ வேண்டும் அம்மா. அம்மா மாலா, மாலா.
மாமா மாமா மாமா, நீங்க பெற்றெடுத்த மகளாக இருந்திருந்தால் ஒரு குடிகாரனுக்கும் இல்ல ஒரு கூத்திக்கலனுக்கும் திருமணத்தை நடத்தி வைத்திருப்பீர்களா மாமா?
மாலா, மாலா, அச்சோ
யாரோ பெற்ற மகள் அவனுடைய வாழ்க்கை எப்படி எழுந்தான் என்று உன்னுடைய மகன் மனம் திருந்த வேண்டும் என்பதற்காக இப்படி என்னுடைய வாழ்க்கை அழித்து விட்டீர்களே மாமா.
மாலா, பெத்த புண்ணில வேலை பாய்ச்சாதம்மா. உடைய புகைப்படத்தை பார்த்ததும் இந்த அழகு தேவைதான் என் வீட்டுக்கு விளக்கேற்றவர் குத்து விளக்கா வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு திருமணம் செய்து வைத்தால் நல்லவனாக வாழ்வான், மனம் திருந்தி நல்லவனாக வாழ்வான் என்று உனக்கு திருமணம் செய்து வைத்தேன் அம்மா. அந்த படுபாவி இப்படி செய்வான் என்று இந்த பாவி நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை அம்மா. மாலா, மாலா, உன்னை நான் மருமகளாக பார்க்கவில்லை அம்மா, என் மகளாகத்தான் பார்க்கின்றேன். என் மகன் நல்லவன், அவன் மனம் திருந்தி உன்னோடு சந்தோஷமாக வாழ்வான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அழாதம்மா, அழாதம்மா, நேரம் காலம் வரும். உன்னுடைய நல்ல மனதுக்கு உன் வாழ்க்கை நல்லதாகவே அமையும் அம்மா. பார்த்தனையா, நம்முடைய மாடி மாளிகை கூடை கோபுரம் பொன் பொருள் அனைத்தும் குவிந்து கிடந்தோம். மனதுக்கு நிம்மதியே இல்லையம்மா, நிம்மதியே இல்லையம்மா. நீ ஆகிலும் உன்னை பார்த்தாகிலும் என் மனதுக்கு ஆறுதல் கிடைக்கட்டுமா. நீ ஓய்வெடுத்துக் கொள்ளுமா. நான் வரமா, நான் வரமா.
அம்மா.
அம்மா.